தந்தை சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம திருமுறையில் திருமாகறல், அதாவது thirumakaral, அதாவது எலும்பு முறிவு, வாத நோய், படும் காயப்பட்டு அது குணமாகணும்னா முற்பிறவியில் செய்த தீவினைகள் விரைவில் நீங்கவும் நம்ம பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பதிகம். திருஞான சம்பந்த பெருமான் காஞ்சிபுரம் அருகில் உள்ள திருமாகறல் என்னும் பதியில் பாடிய திருப்பதிகம் இது. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் தீவினைகள் தீருமுடனே வினை அகலுமே மிகவே அப்படின்னு திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். அதனால் நம்ம இப்பதிகத்தை பாராயணம் பண்ணால் முற்பிறவியில் செய்த தீவினைகள் நீங்கி நம்ம இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி எலும்பு முறிவு, வாத நோய், படுங்காயப்பட்டிருக்கவங்களுக்கு எல்லாமே குணமாகும். நம்பிக்கையோட பாராயணம் பண்ணலாம். விங்கு விலை கழனி மிகு கடைசியர்கள் பாடல் விளையாடல் அரவம் மங்குலோடு நீள் கொடிகள் மாடம் அலி நீடு பொழில் மாகறல் உளான் கொங்கு விரி கொன்றையோடு கங்கை வளர் திங்கள் அணி செஞ்சடையனான் செங்கன் விடை அண்ணலடி சேர்பவர்கள் தீவினைகள் தீரும் உடனே. கலையின் ஒளி மங்கையர்கள் பாடல் ஒளி ஆடல் கவின் எய்தி அழகு ஆர் மலையின் நிகர் மாடம் உயர் நீள் கொடிகள் வீசும் மலி மாகறல் உளான். இலையின் மலிவேல் நுணைய சூலம் வலன் ஏந்தி எரிப்புன் சடையினுள் அலைக்கொள் புனல் ஏந்து பெருமான் அடியை ஏத்த வினை அகலுமே மிகவே. காளையோடு துந்துபிகள் சங்கு குழல் யாழ் முழவு காமுறு சீர் மாலை வழிபாடு செய்து மாதவர்கள் ஏத்தி மகிழ் மாகறல் உளான். தோலை உடைப்பேணி அதன்மேல் ஓர் சுடர் நாகம் அசையா அழகித்தா பாலை அணநீர் புனைவான் அடியை ஏத்த வினை பறையும் உடனே. இங்கு கதிர் முத்தினோடு பொன்மணிகள் உந்து எழில் மெய்யுள் உடனே. மங்கையரும் மைந்தர்களும் மன்னும் புனல் ஆடி மகிழ் மாகறல் உளான். கொங்கு வளர் கொன்றை குளிர்திங்கள் அணி செஞ்சடைனான் அடியை நுங்கள் வினை தீரமிகு ஏத்தி வழிபாடு நுகரா எழுமீனே.
துஞ்சு நறுநிலம் இருள் நீங்க ஒளி தோன்றும் மதுவார் கழனிவாய் மஞ்சு மலி பூம்பொழிலில் மலை மயில்கள் நடமாட மலி மாகறல் உளான். வஞ்ச மத யானை உரி போர்த்து மகிழ்வான் ஓர் மழுவாளன் வளரும் நஞ்சம் இருள் கண்டம் உடைநாதன் அடியாரை நலியா வினைகளே. மன்னும் மறையோர்களோடு பல்படிம மாதவர்கள் கூடி உடனாய் இன்ன வகையால் இனிது இறைஞ்சி இமையோரில் எழு மாகறல் உள்ளான். மின்னனை விரி புன்சடையின் மேல் மலர்கள் கங்கையோடு திங்கள் எனவே உன்னும் அவர் தொல்வினைகள் ஒல்கௌயார் வான் உலகம் ஏறல் எளிதே. வெய்ய வினை நெறிகள் செலவந்து அணையும் மேல்வினைகள் விட்டல் உறுவீர். மைக்கொள் விரிகானல் மதுவார் கழனி மாகறல் உள்ளான் எழிலாத்தார். கைய கரிகால் வரையின் மேலது உரி தோளுடைய மேனி அழகார் அயனடி சேர்வாரை அஞ்சி அடையா வினைகள் அகலுமே மிகவே. தூசு துகில் நீள் கொடிகள் மேகமோடு தோய்வன பொன் மாடம் மிசையே மாசுபடு செய்கை மித மாதவர்கள் ஓதுமலி மாகறல் உளான். பாசுபதம் விச்சை வரி நச்சு அரவு கச்சை உடை பேணி அழகார் பூசு பொடி ஈசன் என ஏத்த வினை நிற்றல் இல போகும் உடனே. தூய விரி தாமரைகள் நெய்தல் கழு நீர் குவளை தோன்ற மதுவுண் பாய வரிவண்டு பல பன்முரலும் ஓசை பயில் மாகறல் உளான். சாய விரல் ஊன்றிய இராவணன் தம்மை கெட நின்ற பெருமான் ஆய புகழ் ஏத்தும் அடியார்கள் வினை ஆயினவும் அகல்வது எளிதே. காலின் நலம் பைங்கழல் நீள்முடியின் மேல் உணர்வு காமுறுவினர் மாலும் மலரானும் அறியாமை எரியாகி உயர் மாகறல் உளான். நாளும் எரி தோளும் உரி மாமணிய நாகமொடு கூடி உடனாய் ஆளும் விடை ஊர்தி உடையடிகள் அடியாரை அடையா வினைகளே. கடைக்குள் நெடுமாடம் மிக ஓங்கும் கமழ் வீதிமலி காழி அவர்கோன் அடையும் வகையால் பரவி அரணை அடி கூடு சம்பந்தன் உரையால் மடைக்கொள் புனலோடு வயல் கூடு பொழில் மாகறல் உளான் அடியேயே.
மாகறல் உளான் அடியே உடைய தமிழ் பத்தும் உணர்வான் அவர்கள் தொல்வினைகள் ஒல்கும் உடனே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சம்பந்த பெருமான் சொன்ன மாதிரி அவர்கள் தொல்வினைகள் ஓல்கும் உடனே வானுலகம் ஏறல் எளிதே. இந்த திருமாகறலை நம்ம படிக்கும் பாராயணம் பண்ணும்போது நல்லா இப்போ வந்து படுகாயமடைந்து விபத்தில் ரொம்ப முடியாமல் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து இந்த மாதிரி திருமாகறல் படித்தா முற்பிறவியில் செஞ்ச தீவினைகள்லாம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் எலும்பு முறிவு, வாத நோய், பாவங்கள் தீரக்கூடிய ஒரு அருமையான திருப்பதிகம் திருஞான சம்பந்த பெருமானால் பாராயணம் பண்ணப்பட்டது. இறைவர் வந்து அடைக்கல காத்தநாதர், இறைவியார் புவனநாயகி. தினந்தோறும் இதை நம்ம வந்து பாராயணம் பண்ணிட்டு வர்றது நலம். இதில் வந்து பதிகம் வந்து நிறைய இருக்கிறதால நான் வந்து இதை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க முடியல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், திருமுறை புக்கை வந்து வாங்கி, எல்லா ஸ்தலங்கள்லேயும் கிடைக்கிது, திருமுறை புக்கை வாங்கி இதில் வந்து திருமாகறலை இந்த பதிகத்தை படித்து பாருங்கள். கண்டிப்பாக நம்பிக்கையோடு படிங்க. எல்லா வித வியாதிகளும் நீங்கும், முற்பனை தீவினைகளையும் மறையும். திருஞான சம்பந்த பெருமான் அருளாலும் நம்ம சிவபெருமான் அருளாலையும் தாயார் அருளாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நன்றி, வணக்கம்.